ஜூரு தமிழ் பள்ளியின் அதிநவீன மின்னியல் எனப்படும் டிஜிட்டல் நூலகம் இன்று காலை அதிகாரப்பூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது. இத்திறப்பு விழாவை பினாங்கு மாநில வீடமைப்பு மற்றும் சுற்றுச்சூழல் ஆட்சிக்குழு உறுப்பினரும் பினாங்கு மாநில தமிழ் பள்ளிகளின் சிறப்பு குழு தலைவருமான டத்தோ ஶ்ரீ சுந்தரராஜு சோமு திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஜூரு தமிழ் பள்ளி பள்ளி மேலாளர் வாரிய குழு தலைவர் டத்தோ பாலன் ஏகாம்பரம், தொழிலதிபர் டத்தோ ஶ்ரீ செல்வகுமார் செட்டி, பினாங்கு மாநில தமிழ் பள்ளிகள் தலைமை ஆசிரியர் மன்ற தலைவர் திரு செல்வகுமரன், ஜூரு தமிழ் பள்ளி பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் சிவசந்திரன், பள்ளி தலைமை ஆசிரியர் திரு நெடுமாறன், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் உரையாற்றிய டத்தோ ஶ்ரீ சுந்தரராஜு சோமு, பினாங்கு மாநில தமிழ் பள்ளிகளின் சிறப்பு குழு பிற மாநிலங்களுக்கு முன்னுதாரணமாக செயல்பட்டு வருவதே அதன் தனித்துவம் என தெரிவித்தார். தமிழ் பள்ளிகளில் அதிநவீன மின்னியல் நூலகங்கள் மிக முக்கியமானவை என்றும், இத்தகைய வசதிகள் அனைத்து தமிழ் பள்ளிகளுக்கும் ஏற்படுத்தப்படும் என்றும் அவர் உறுதியளித்தார். பினாங்கு மாநில தமிழ் பள்ளி மாணவர்கள் ரோபோட்டிக் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் சிறந்து விளங்குவதாக அவர் குறிப்பிட்ட நிலையில், அண்மையில் தைவானில் நடைபெற்ற ரோபோட்டிக் போட்டியில் 80க்கும் மேற்பட்ட பதக்கங்களை வென்றிருப்பது பெருமைக்குரிய சாதனை எனவும் தெரிவித்தார். மாநில அரசாங்கம் வழங்கும் நிதியை தமிழ் பள்ளிகள் தங்களது தேவைக்கேற்ப சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தினார்.
தமிழன் என்று சொல்லடா, வெற்றி சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, வெற்றி, வெற்றி.
மேலும் டிஜிட்டல் நூலகம் தொடர்பாக மாணவர்கள் தமது கருத்தினையும் பகிர்ந்து கொண்டனர்.
நம்ம புத்தகத்தை எப்படி ரேக்லேருந்து எடுத்து கையில் படிக்கிறோமோ, அதேமாரி நம்ம மடிக்கணினியில் இ-புக் படிக்கலாம். எங்கள் ஸ்கூலோட மாயாக் வந்து இங்கே தான் இது பண்ணப்பட்டிருக்கு.
இது என் பள்ளி மாணவர்கள் செய்த புத்தகம். கேன்வா செயலியை பயன்படுத்தி செய்தார்கள்.
எங்களோட மின்னியல் நூலகம் வந்து கெஃபே ஸ்டைல்லையும் மாடல்லையும் கட்டப்பட்டிருக்கின்றது. இந்த கெஃபே ஸ்டைல் வந்து ஏன் கட்டப்பட்டிருக்கின்றதுன்னா, மாணவர்களுக்கு ஒரு கெஃபே ஸ்டைலில் வந்து உட்காந்து படிக்கிற மாதிரி ஃபீல் கொடுக்கறதுக்கு.